நேபாள ஜென்சி போராட்டக்காரர்களால் தேர்வு செய்யப்பட்ட இடைக்கால பிரதமர் யார் இந்த சுசீலா கார்கி? ஊழல் முறைகேடுகள், வேலையின்மை, கருத்து சுதந்திரத்திற்கு கட்டுப்பாடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து நேபாளத்தில் அரசுக்கு எதிராக வெடித்த இளைஞர்களின் போராட்டத்தால் பதற்றம் நீடித்து வருகிறது. நேபாளத்தில் ஜென்சி இளைஞர்கள் நடத்திய தீவிர போராட்டங்களால் பிரதமர் KP Sharma ஒலி தலைமையிலான கம்யூனிஸ்ட் அரசு கவிழ்ந்தது. அவருடன் சேர்ந்து நாட்டின் அதிபராக இருந்த ராம்சந்திரா பவுடோலும் ராஜினாமா செய்தார். இதனால் அந்நாட்டில் அரசியல் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. நேபாளத்தில் நிலவி வரும் அரசியல் பதற்றமான சூழ்நிலை காரணமாக சட்ட ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. மேலும் நாட்டின் தலைநகர் காத்மாண்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வன்முறை சம்பவங்கள் தொடர்கின்றன. ஊழல் அரசியல்வாதிகளின் வசிப்பிடங்களை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன. நேபாளத்தில் அமைதி திரும்பாத நிலையில் பல்வேறு நகரங்களில் ஊரடங்கு உத்தரவு அமலில் உள்ளது. காத்மாண்டு முழுவதும் போலீசாரும் ராணுவத்தினரும் குவிக்கப்பட்டு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே நேபாளத்தின் போராட்டம் நடத்தி வரும் இளைஞர்கள் பிரதிநிதியினரை உச்சநீதிமன்ற பார் அசோசியேஷன் செயலர் கடந்த புதன்கிழமை சந்தித்து பேசினார். 4 மணி நேரமாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் சுசீலா கார்கியை இடைக்கால பிரதமராக நியமிக்க வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்ததாக பார் அசோசியேஷன் செயலர் தெரிவித்தார். எனவே நேபாள உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதியான சுசீலா கார்கி நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக விரைவில் நியமிக்கப்படலாம் என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரசியல் பின்புலம் ஏதுமில்லாதவர், நடுநிலையாகவும் நம்பகத்தன்மையுடன் செயல்படக்கூடியவர் என்ற அடிப்படையில் அவரை தேர்வு செய்ததாக ஜென்சி போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். போராட்டக்காரர்களின் விருப்பப்படி இடைக்கால பிரதமர் பொறுப்பை ஏற்க முன்வந்துள்ள சுசீலா கார்கி நேபாளத்தில் உள்ள பிராட் நகரில் 1952 பிறந்தவர். இவர் தனது முதுநிலை படிப்பை இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள பனாரஸ் இந்து பல்கலைக்கழகத்தில் படித்துள்ளார். இதன் பின்னர் நேபாளத்தின் திரிபுவன் பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பை முடித்துள்ளார். கடந்த 2013 முதல் 2017 வரை உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக இருந்த சுசீலா கார்கி தேர்தல் விவகாரம் உள்ளிட்ட முக்கியத்துவம் வாய்ந்த பல வழக்குகளில் தீர்ப்பு வழங்கியவர். நீதித்துறை மூலம் ஜனநாயகத்தை காப்பவர் என்று போற்றப்பட்டவர். இவருக்கு எதிராக நேபாள நாடாளுமன்றத்தில் பதவி நீக்க தீர்மானம் கொண்டுவரப்பட்டு மக்களின் அழுத்தத்தால் அது கைவிடப்பட்ட வரலாறும் உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது.